இந்த வீடியோவில் நம்ம அஞ்சு விதமான மில்க் ஷேக் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொளுத்தக்கூடிய வெயிலில் வந்து நம்ம உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த மில்க் ஷேக் எல்லாமே வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து நல்லா கூலிங்காக ஆயிருங்க. இப்போ வந்து நம்ம கேரட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு மில்க் ஷேக் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் வாழைப்பழம் மில்க் ஷேக்கு, இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் மில்க் ஷேக்கு. அதுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி முந்து இது அத்திப்பழம், இது வந்து பாதாம். இந்த பாதாம் வந்து நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அத்திப்பழமும் வந்து நான் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது பேரிச்சம்பழம், இதுவும் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம செய்கிறப்ப சீக்கிரமாக நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து மில்க் ஷேக் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். முந்திரி இதுவும் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சீக்கிரமாகவே இந்த அஞ்சு விதமான மில்க் ஷேக்கும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது உடம்புக்கு ஹெல்த்தி, குழந்தைகளும் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டம்ளரில் நம்ம கொஞ்சமாக பாதாம் பிசன் வந்து சேர்த்திக்கலாங்க. பாதாம் பிசன் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப கூலிங்கு. அதனால் இந்த மாதிரி சம்மர் டயத்துலையெல்லாம் நம்ம உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் நல்லா கூலிங் ஆகும். இந்த அளவுக்கு பாதாம் பிசன் வந்து நான் சேர்த்திருக்கேன். இது நம்ம தண்ணியில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஊறிடும். இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையும் இந்த பாதாம் பிசனும் வந்து நல்லா அப்படியே கலக்கணுங்க. அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து போட்டுக்கோங்க. இதில் அளவெல்லாம் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பால் வந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கு உண்டான அளவுக்கு வந்து பால் சேர்த்திக்கிறேங்க. இப்போ பால் சேர்த்துனதுக்கப்புறமா திரும்பவும் வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்பவுமே ஈஸிங்க. அவ்வளோதான். இதில் வந்து நம்ம இப்போவே சாப்பிட்றது அப்படின்னா வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா குடிக்கிறது அப்படின்னா ஒரு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் சா குடிச்சிங்க அப்படின்னா செம சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நான் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கேன். ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக செய்யக்கூடிய அந்த பாதாம் பிசன் மில்க் ஷேக் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ இந்த ஊற வச்சுருக்கக்கூடிய பாதாம் முந்திரியை இந்த கேரட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் வந்து ஊற்றிக்கலாம். இனிப்புக்கு வந்து நீங்கள் தேன் வேணால் சேர்த்திக்கோங்க. நான் சர்க்கரை சேர்த்துல, தேன் தான் சேர்த்த போகிறேன். இல்லை சர்க்கரை வேணும் அப்படின்னா சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு மிக்சியில் அரைச்ச ஐஸ் க்யூப்ஸ் வந்து இதுலேயே நான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம தேன் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு விதமான மில்க் ஷேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மில்க் ஷேக் கேரட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வேண்டாங்கிறவங்க கூட சாப்பிட்ருவாங்க. பச்சை கேரட்டு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி மில்க் ஷேக் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே குடிச்சிருவாங்க. நம்ம சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணல, முந்திரி பாதாம் எல்லாம் இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஹெல்த்தியான மில்க் ஷேக் தாங்க.
இப்போ வாழைப்பழம் மில்க் ஷேக் தான் செய்ய போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி வாழைப்பழங்கள் வந்து நம்ம இந்த ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து மில்க் ஷேக் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது வந்து இந்த மிக்சி ஜாரில் இந்த வாழைப்பழங்கள் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சாக்லேட் சிரப் கிடச்சா நம்ம இது யூஸ் பண்ணி செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பனானா மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த சாக்லேட் சிரப் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம சாக்லேட் சிரப் வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு இனிப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். பால் வந்து கெட்டி பாலாக எடுத்துக்கோங்க. தண்ணி பால் இந்த மில்க் ஷேக்கெல்லாம் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு மில்க் ஷேக் வந்து டேஸ்ட் இருக்காது. நல்லா தண்ணி ஊற்றாமல் கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாக்லேட் சிரப் ஊற்றி இந்த வாழைப்பழம் வந்து மில்க் ஷேக்காக ரெடி பண்ணியாச்சுங்க. இனிப்பு வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் போட வேண்டியது இல்லைங்க. அந்த சாக்லேட் சிரப்பில் இருக்கிற இனிப்பே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். சிரப் வந்து நம்ம இந்த டம்ளரில், இந்த கிளாஸ் டம்ளரில் இந்த சாக்லேட் சிரப் வந்து அப்படியே சைடில் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக அப்படியே அப்ளை பண்ணிட்டு வாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது மேலே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சிரப் வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து லுக்காக இருக்குது. நம்ம இப்போவே நம்மளுக்கு இது செஞ்சு குடிக்கணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பனானா மில்க் ஷேக்கு. இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, முந்திரி எல்லாம். இந்த முந்திரி வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேரிச்சம்பழம் அதே மாதிரி நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுவும் இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்தி நம்ம மில்க் ஷேக் செய்ய போகிறோம். இது வந்து அத்திப்பழம் எல்லாத்தையுமே இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கூட கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி டேஸ்ட்டுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எதுலேயுமே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க சர்க்கரையே சேர்த்தல. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்திருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியேவும் தேன் தான் சேர்த்திருந்தேன். இப்போவும் இதில் வந்து நான் தேன் தான் யூஸ் பண்ண போகிறேன். மில்க் ஷேக் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அத்திப்பழம் எல்லாமே வந்து ஊறி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இதில் சீக்கிரமாக அரைபட்டுரும். இப்போ வந்து தேன் வந்து நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தேன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஐஸ் க்யூப்ஸ் வந்து இதில் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிவிட்டு இது மிக்சியில் வந்து ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ இந்த டம்ளருக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. உடம்பு இளைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இதை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதுங்க. அவ்வளோ சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா பாதாம், அத்திப்பழம் இதெல்லாமே வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். வெயிட்டு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நைட்டில் நம்ம டிஃபனெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா இதை குடிச்சிக்கலாம். வெயிட்டு கம்மியாகணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிச்சிங்கனாலே போதுங்க. இந்த மாதிரி அழகாக இருக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழம் வந்து இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க.
மில்க் ஷேக்கே வேண்டாம் பிடிக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி பார்த்தாலே அதை குடிக்கணும் அப்படின்னு ஆசை வந்து எடுத்து குடிச்சிருவாங்க. இப்போ நாலு மில்க் ஷேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பாதாம் பிசன் மில்க் ஷேக்கு, இது ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக்கு, இது வந்துட்டு உங்களுக்கு கேரட் மில்க் ஷேக்கு, இது பனானா மில்க் ஷேக்கு. இனி ஒரு மில்க் ஷேக் மட்டும் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
காய்ச்சி ஆற வச்ச கால் டம்ளர் பால் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்டு பவுட்ரு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிகளெல்லாம் இல்லாமல். அதுக்கப்புறம் அடுப்பில் பால் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த பாலில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு வந்து இப்போ கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கட்டிகள் கட்டாமல் கலக்கிக்கணும். இப்போ இந்த பாலுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையும் போட்டுக்கணும். இந்த நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்து அது கூட அப்படியே சேர்ந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறினது உடனே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் நம்மளுக்கு வேணுமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இப்போ இந்த கஸ்டர்டு பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாலில் வந்து நம்ம கலந்துக்கணுங்க. இது வந்து இந்த கஸ்டர்டு மில்க் ஷேக் வந்து சூப்பராக இருக்கும். இது கூலிங்கில் வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறமா இந்த கஸ்டர்ட் ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.